என் தங்கப்பிள்ளையே, நீ சொன்ன இந்த வார்த்தையினால் ஒரு ஆண் தெய்வம் உன் வீட்டு வாசலில் நிற்கின்றது. இவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. இவர்களை உள்ளே வரவழைத்து அவர்களிடத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, எந்த தெய்வமாக இருந்தாலுமே ஒரு பிள்ளையினுடைய இல்லத்தை தேடி வரும் பொழுது அங்கு அவர்கள் எதிர்பார்ப்பது தனக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் அல்ல. உண்மையான அன்போடு இந்த குழந்தை நம்மை அழைக்கிறதா என்பதை மட்டும்தான் அவர்கள் பார்ப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண் தெய்வமானது உன்னுடைய இல்லத்திற்கு வருவதும் அங்கே வந்த பிறகு நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் உன் இல்லத்தை விட்டு வெளியேறி நிற்பதுமாக இருந்து கொண்டிருப்பதை நிச்சயமாக உன் தாயானவள் என்னால் பார்த்து கொண்டு விட்டுவிட முடியவில்லை. அதனால் இன்றே உனக்கு அதனை வெளிப்படுத்திவிட வேண்டும் என்று சொல்லி நான் வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய கனவுகளுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். எது வேண்டும் என்று சொன்னாலும் சரி, எதை வேண்டாம் என்று நீ முடிவுக்கு வந்தாலும் சரி, உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வராகி நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, இந்த ஆண் தெய்வம் யார்? எதனால் அவர் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று விட்டார்? அப்படி அவரை உள்ளே வரவழைக்க முடியாதபடி என்ன வார்த்தையை நீ சொல்லியிருந்தாய் என்பதனை எல்லாம் நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனையோ உறவுகளை கொடுத்திருந்தாலும் அதில் உண்மையானவர்கள் போலியானவர்கள் என்று ஒரு பாகுபாடு வர தொடங்கிவிட்டதல்லவா? ஏனென்றால் எல்லோரும் உண்மையாக இருக்கவில்லை. எல்லோரும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் உனக்கு எல்லோரும் கஷ்டத்தையும் கொடுத்து விடவில்லை. ஒன்றுக்கு பாதி அப்படி இருந்தால் ஒன்றுக்கு பாதி இது போன்ற எண்ணங்களோடு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல நம்மையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைக்கு ஏற்றது போல நம்முடைய மனநிலையிலும் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வரத்தான் வேண்டும். அதனால் எதுவுமே சரியில்லாத பொழுதும் கூட நமக்கு உறுதுணையாக இருப்பது நம் தெய்வம் மட்டும்தான். நமக்கு எப்பொழுதும் உடன் வரக்கூடியது நம்முடைய தெய்வம் மட்டும்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ உன் தெய்வத்தை கையெடுத்து வணங்க ஆரம்பித்திருக்கின்றாய். தெய்வங்களின் மீது நீ நம்பிக்கை கொண்டு, அவர்களின் மீது அன்பு கொண்டு அவர்களை கையெடுத்து நீ வணங்க தொடங்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் நேரம் உனக்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை என்பதோ, உனக்கான விஷயங்கள் எதுவும் சரியாக உனக்கு கிடைக்கவில்லை என்பதோ உன் மனக்குறைபாடாக இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவர நிச்சயமாக என் குழந்தை நீ யோசிக்கத்தான் செய்கிறாய் அல்லவா? தெய்வம் முழுமையாக உன் இல்லத்திற்குள் வந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் எதுவுமே உனக்கு இருந்திருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் உனக்கு வந்திருக்காது. உன் அம்மா நான் சொல்வது போல இந்த தெய்வம் உன் இல்லத்திற்குள் வராமல் வெளியில் நின்றதுதான் காரணம். நீ சொன்ன ஒரு வார்த்தை அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிட்டது. அந்த வார்த்தையை திருத்திக் கொண்டு நீ சொன்னது என்னவென்று புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இப்பொழுது நீ உனக்கான விஷயங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்வாய். அது மட்டுமல்ல, நீ செய்த தவறை திருத்திக் கொண்டாயானால் இவர்களும் உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக வந்து விடுவார்கள். என் குழந்தையே, உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நல்லதை செய்ய வருகின்ற உன் தாயானவள் இன்றும் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ பெற நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இவையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மாற்றங்கள் பல உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் தெய்வத்தின் வருகையை நீ தடுத்து நிறுத்தலாமா? நன்மைகள் பல நடக்கும் நேரம் தெய்வத்தை உள்ளே வரவிடாமல் உன்னால் செய்துவிட முடியுமா? இதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வராகி உன்னோடு வருகின்ற இந்த தருணம், எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும். எந்த தெய்வத்தின் துணை வேண்டும் என்று நான் சொல்கின்றேனோ நிச்சயமாக அந்த தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒரு ஆண் தெய்வத்தை வாசலில் நிறுத்தி வைப்பது என்பது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை அல்லவா கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலும் இதை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல துன்பங்கள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக உணர முடியாமல் இருந்து கொண்டிருப்பாய். உன்னோடு இதுவரையிலும் இந்த வராகி நான் சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ உணரும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் அம்மா என்றும் கட்டுப்பட்டவளாக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு இந்த தெய்வத்தின் துணை மிகவும் அவசியம். இந்த தெய்வம் உன்னை தொடர்ந்து வருவது மிகவும் அவசியம். இந்த தெய்வத்தினுடைய நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ செய்த காரியங்கள் ஏராளம். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தெய்வம் செய்த விஷயங்கள் ஏராளம். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் உணரும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான அத்தனை மாற்றங்களும் மேலும் மேலும் உனக்கு நடந்தேறும். பல இன்னல்களையும் பல சூழ்நிலைகளையும் தாண்டி நீ நல்லபடியாக வாழ விரும்ப வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும். என்னதான் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் ஒருபோதும் தேவையில்லை. உன்னை சூழ்ந்து வந்த இன்னல்களை நீயாகவே ஏற்படுத்தி இருந்தாயானால் அதை உடனடியாக நீ சரி செய்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை உடனடியாக என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? இந்த நிலை கடந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்றோ கண்டிருப்பாய். அந்த வகையில் பார்க்க போனால் உன் அம்மா நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் சற்று நீ கவனித்து கேட்கக்கூடியதுதான் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக கவனித்து கொண்டிருக்கிறாய் என்றால், சரியாகத்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நிச்சயமாக இதனை என்னவென்று நீ புரிந்து உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நீ ஏற்றுக்கொள். இந்த ஆண் தெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் காலெடுத்து வைக்கும் பொழுது நீ சொன்ன ஒரு விஷயம், எனக்கு யாரும் இல்லை. என் குழந்தையே, இந்த வார்த்தை தான் அந்த தெய்வத்தை அதிகமாக பாதித்தது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்தும், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று கவனித்தும் கொண்டிருக்கின்ற இந்த தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த தெய்வம் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அந்த நிலையில் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண் தெய்வம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உடனிருந்து உன் துன்பத்தை தீர்த்து கொடுத்த இந்த ஆண் தெய்வமானது இப்பொழுது நீ யாரும் இல்லை என்று சொன்னவுடன் அதன் மனம் உடைந்து விட்டது. உனக்கு யாரும் இல்லை என்று சொன்னவுடன் அது மனம் பதறிவிட்டது. இத்தனை காலமும் நாம் இவர்களோடு இருந்ததில் என்ன பலன் இருக்கின்றது? இத்தனை காலமும் இவர்களுக்காக நாம் ஓடி ஓடி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ததில் என்ன பலன் இருக்கிறது என்று இவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக உனக்கு எந்த நிலையிலும் இருந்த இந்த ஆண் தெய்வம் யார் தெரியுமா? என் குழந்தையே, அதுதான் அந்த கருப்பண்ண சாமி. கருப்பன் உன் இல்லத்தை தேடி வரும்பொழுது நடந்த விஷயத்தை பற்றி தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கருப்பண்ண சாமி உன் மீது கொண்ட அன்பினால் உன் இல்லம் தேடி வந்த நேரம் நீ மனமுடைந்து எனக்கு யாரும் இல்லை என்று சொன்ன வார்த்தையும், நமக்காக யார் இருக்கிறார்கள், நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் இங்கு யாரும் நம்மை தேடி வர மாட்டார்கள் என்று சொன்ன அந்த வார்த்தைகளும் அவர்களின் மனதை வெகுவாக பாதித்து விட்டது. கருப்பனின் மனதை பாதித்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் உன்னை தேடி வர முடியாதபடிக்கு அவரை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து நமக்கான உண்மைகளை நாம் பெற வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எப்பொழுதும் தெய்வத்தின் முன்னால் முறையிட்டு நிற்கக்கூடிய நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நாம் ஒரு சேர பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் அவர் வருகின்றார், உனக்கு நன்மைகளை செய்ய நினைக்கின்றார். நான் சொல்வது கருப்பண்ண சாமியை பற்றி மட்டும்தான். ஆனால் ஒருவேளை நீ இப்படித்தான் எப்பொழுதும் அத்தனை தெய்வங்களின் துணை இருந்தும் இது போன்ற வார்த்தைகளை நீ பிரயோகித்து கொண்டிருப்பாயானால், உன் வீட்டிற்குள் இது போன்று நீ பேசிக் கொண்டிருப்பாயானால் எந்த தெய்வமும் உனக்கு எந்த நிலையிலும் துணை செய்யாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த தெய்வமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக நிற்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இருந்தும் எந்த பலனும் இல்லது போன்றுதானே ஆகிவிடுகின்றது. இத்தனை காலமும் இந்த தெய்வங்கள் உன்னை அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் காப்பாற்றியதும் ஒன்றுமில்லாததாகத்தானே மாறிவிடுகின்றது. அதனால் நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். எந்த தெய்வமும் சரி, நம்பிக்கை இல்லாதவர்கள் இல்லத்திற்குள் நுழைய ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் நமக்கு நன்மைகளை செய்கின்ற தெய்வத்தை ஒன்றுமில்லாதது போல நினைப்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ உணர வேண்டும். உன்னை சூழ்ந்து வருவதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை திருப்பங்களையும் நீ நடத்த வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை வெற்றிகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் எதற்கும் கலங்கி விடாதே. இனிமேலும் எந்த நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி போதும் நீ புலம்பி விடாதே. உன்னுடைய இந்த புலப்பம் உன் இல்லத்திற்கு வருகின்றவர்களை கூட வரவிடாமல் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்பதையாவது நீ நம்புகிறாயா? வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதையாவது நீ உணர்கிறாயா இல்லையா? என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வந்தால் அதை முயற்சி செய்து அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர அப்படியே அந்த பிரச்சனையிலேயே முங்கி இருக்க ஒருபோதும் நீ நினைக்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து உனக்கான நன்மையை நிச்சயமாக நீ பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தாயானவள் சொன்ன வார்த்தைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் நாளை ஒரு நாள் நம் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்க வேண்டியது, இதையெல்லாம் தெய்வம்தான் நமக்கு நடத்தி தந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அன்று அம்மா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமான அர்த்தத்தை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.